தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
தற்போது முக்குலத்தோரோட வாக்கு வந்து சிதறிக்கிட்டு இருக்கு அப்படின்றது சொல்லப்படுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அந்த மாதிரி
நடிகர் விஜய் வந்து கூட்டம் போடுறதுக்காக தயாரான சூழ்நிலை, அதுக்கு இடையூறு வருவதாக சொல்லப்படுது. அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக அதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுக்கு யாருக்கு தங்களுக்கு எதிரியாக வந்துடக்கூடாது, தங்களுடைய இயக்கத்துக்கு எந்த பாதகமும் வந்துடக்கூடாது என்ற அடிப்படையில் பயந்து பயந்து ஆட்சி செய்கிறவர்கள். அதனால் விஜய் போடுவதை இப்போ கலைஞர் நினைவு மண்டபம் கட்டுறாங்க, கலைஞர் நூலகம் கொண்டு வராங்க. இதுவரை காட்டிலும் இதுக்கு நிதி ஒதுக்கி இந்த மாதிரி தமிழகத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு, உயர்கல்வி வரை படிக்கிற மாணவர்களுக்கு வந்து பாடப்புத்தகங்கள் இலவசமாக கொடுக்கப்படும் சொன்னால் அந்த திட்டம் தான் மாணவர்கள் மத்தியிலும் மக்களும் வரவேற்பார்கள். இதை பொதுவாக திமுகவுடைய இந்த செயலை அன்றைக்கி பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கண்டிக்க கடமைப்பட்டிருக்கோம். எப்பொழுதுமே இந்த அளவுக்கு கைதிகள், இந்த அளவுக்கு கைது நடவடிக்கை, இந்த அளவுக்கு துப்பாக்கி சூடு என்பது இல்லை. இப்பொழுது தான் அதிகமாக இருக்குது. அது காரணம் திமுக எதையும் கண்டுகொள்ளாது. ஆட்சி பதவி சுகம் இருந்தால் போதும் என்பதுதான். அதனால தான் அண்டை மாநிலங்கள்லாம் இன்றைக்கி முல்லை பெரியார் பிரச்சனையாக இருக்கும், காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் இவங்க கூட்டணி கட்சியே என்ன செய்கிறாங்க?
ஏபிபியின் தமிழ் வணக்கம். முன்னாள் தமிழக அமைச்சர், மதுரை மேற்கு தொகுதியின் எம்எல்ஏவுமான sellur k. Raju அவர்கள் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை நாம் முன்வைக்கலாம். சார் வணக்கம் சார். உறுதியான வெற்றின்னு சொல்லி பொதுவாக சொல்லப்படுது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
இப்போ பொதுவாக அதிமுக இன எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். தனிநபர்கள் தான் பிரிந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற தலைவர்களாக இருக்கிறதுனால அவங்க பிரிந்து சென்றிருக்கிறார்கள். வேறு அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே அதிமுக கொடி, அதிமுக சின்னம், அதிமுகவுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை கழகம் எங்கே இருக்கிறதோ அங்கே தான் இருப்பாங்க. இன்றைக்கி புரட்சி தமிழர் எடப்பாடியாரை பொறுத்தளவு பொதுச் செயலாளர் பொறுப்பேற்றவர் அனைவரையும் அரவணைத்து செல்கிறார். எல்லார்கிட்டையும் ஜனநாயக முறைப்படி கருத்துக்கள் கேட்கிறார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இருக்கும்போது ஒரு கூட்டு பொறுப்பு மாதிரி இருந்தது. அது மாதிரி ஒரு கூட்டு தலைமையாக இன்றைக்கி தலைமையேற்று செய்திருக்கிறார். அதனால் அது ஒரு மாயை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள், வேற ஒன்றும் இல்லை. அது வரும்பொழுது தமிழ்நாடு தேர்தல் வரும்பொழுது அங்கே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து மத்தியில் யார் ஆளணுன்றதுக்காக நடைபெற்ற தேர்தல். இந்த தேர்தல் என்பது தமிழகத்தை தங்களை யார் யார் ஆள வேண்டும் என்பதற்காக நடக்கிற தேர்தல். இதில் யார் சிறந்தவர், களத்தில் நிற்பவர்கள் யார் சிறந்தவர் என்றால் இன்றைக்கி 4.5 ஆண்டு காலம் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்து மக்களுக்கு ஒரு இக்கட்டான நிலையில் ஒரு கொரோனா என்ற தொற்று நோய் பரவிய சூழ்நிலையில் அவர்களை கஷ்டப்படாமல் அவர்களை கரை சேர்த்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். எனவே இதையெல்லாம் பார்க்குற மக்கள் இவர் தான் நமக்கானவர், அது ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவர், விவசாய குடும்பத்திலிருந்து இப்படி வந்தார். அதே மாதிரி 7.5% ஏழை மாணவர்கள் அரசு பள்ளியில், இப்போ முனிசிபாலிட்டி பள்ளியில் இப்படி படித்து வர்ற அரசு துறையை சார்ந்த பள்ளியில் படித்து வர்ற மாணவர்களுக்கெல்லாம் எந்த ஒரு செலவும் இல்லாமல் டாக்டராக பொறுப்பேற்று திரும்புகிற வரை அவர் படிப்பு செலவை அத்தனையும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்று சட்டத்தை போட்டார். இந்த சட்டம் ஏன்னா நீட்டு தேர்வை முழுமையாக ரத்து பண்ண முடியாத சூழ்நிலையில் இது மாதிரி ஒரு அற்புதமான நடவடிக்கை யாரும் கேட்காத சூழ்நிலையில் அவரே செய்தார். எனவே இதையெல்லாம் பார்க்குறார்கள் மக்கள். மிக சிறப்பான ஆட்சி, நிர்வாகம் சிறந்ததாக இருந்தது. இன்றைக்கி போதை மாநிலமாக தமிழகம் மாறி இருக்கிறது. அன்றைக்கு கட்டுப்படுத்தியிருந்தார். சட்ட ஒழுங்கை பேணி காத்தார். காவல்துறைக்கு சுதந்திரமாக அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு சுதந்திரமாக விட்டார். அது மட்டுமல்ல, உயர் அலுவலர்களை அடிக்கொரு முறை கூப்பிட்டு, துறை அலுவலர்களை கூப்பிட்டு என்னென்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டார். அமைச்சர்களை கூட்டத்தை கூட்டி அடிக்கொரு முறை கேட்டு என்ன செய்யணும் வைக்கணும்னு, மக்களுக்கு எது செஞ்சால் சிறப்பாக இருக்கணும் செஞ்சதுனால தான் இப்படியெல்லாம் திட்டங்களை தீட்டி குடிமராமத்து பணி, பல்வேறு பணிகள், காவிரி ஆற்று பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது, அரசியல் கொண்டு வந்து இப்படி எத்தனையோ பிரச்சனையை அவர் தீர்த்திருக்கிறார். குண்டாறு காவிரி இணைப்பு திட்டம் மிக அற்புதமான திட்டம். திருநெல்வேலி வரை இது நம்ம ராமநாதபுரம்லாம், ராமநாதபுரம், அருப்பு, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா பசுமை பூமியாக மாற்றுகின்ற ஒரு அற்புதமான திட்டங்கள்லாம் கொடுத்தவர். எனவே ஒரு சிறந்த மாலுமிக்கவராக இருக்கிற இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு 3 ஆண்டுகள் நிறைவு பெற்ற பிறகும் கூட இன்னும் சொன்னதை நிறைவேற்றலை, சொல்லாதைத்தான் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், தேர்தலுக்கு பின்பாவது இனி ஓபிஎஸும் Sasikala, டிடிவி இவங்களால வந்து இணைச்சா இன்னும் நம்ம வெற்றிக்கு வலு சேர்க்கும்னு அடிப்படை தொண்டர்கள் விரும்புகிறாங்க. அதை இன்னும் நீங்கள் முயற்சி எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது.
தம்பி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது பொதுவாக வந்துங்க, அது மாதிரி ஒரு கருத்து அதிமுகவில் இல்லை. அது தலைவர்கள் பார்த்து முடிவு பண்ண வேண்டியது. அதெல்லாம் அந்த மாதிரி இதே கிடையாது. அதனால் இப்போ நம்ம தேர்தல் நோக்கி போயிட்டு கொண்டிருக்கும்போது எந்த ஒரு படனும் இல்லாமல் சந்திக்கணுன்றது தான் பொதுச் செயலாளருடைய நோக்கம். இது அம்மாவுடைய புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவருடைய கட்சி மீண்டும் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்து கொண்டிருக்கிறார்.
சார், இப்போது தற்போது முக்குலத்தோரோட வாக்கு வந்து சிதறிக்கிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லப்படுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அந்த மாதிரி இருக்காது, அந்த மாதிரி இல்லை. நாங்கள்லாம் முக்குலத்தோர் சேர்ந்தவங்க தான். எனவே அது மாதிரி இல்லை. எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை பேருமே இன்றைக்கி தலைவர்கள் இருந்து, ஆனால் மூத்த தலைவர் கருப்பசாமி பாண்டியன் தென் மாவட்டங்களில் இருக்கிறார்.
அவர் தலைவர் காலத்திலிருந்து அரசியல் பண்ணியார். அவரெல்லாம் எல்லாருமே குறிப்பிட்டு இன்றைக்கி எல்லா மாவட்டங்களிலும் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே புரட்சி தமிழர் எடப்பாடியார் பின்னால் தான், பொதுச்செயலாளர் பின்னால் தான் இருக்கும். எனவே அது மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை.
சார், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பற்றியும் எம்ஜிஆர் பற்றியும் சில தலைவர்கள் வந்து பேசுகிறத நீங்கள் உங்களால் பொறுக்க முடியலைன்ற அளவுக்கு சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி நீங்கள் மேலே என்ன கருத்து சொல்லுங்கள்?
ஆமாம், பொதுவாக அவங்கெல்லாம் ஒரு நாட்டுக்காக தியாகம் பண்ண ஒரு தலைவர்கள். மகாத்மா காந்தி, இப்போ நேரு பெருமானை பற்றியெல்லாம் நான் பேசுகிறோம், நேதாஜியை பற்றி பேசுகிறோம். அவர்கள்லாம் சுதந்திர போராட்டத்தில் அவங்களுடைய பங்களிப்பு. இவங்க சுதந்திரம் பெற்ற பிறகு தமிழ்நாட்டில் ஒரு மறுமலர்ச்சி உருவாக்குவதற்கு எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு நடிகராக இருந்தாலும் கூட தன்னுடைய ஒரு இயக்கத்தை வளர்த்தெடுத்தவர், திமுக என்ற கட்சி வளர்த்தவர். அதிலிருந்து பிரிந்த பிறகு அந்த கட்சியை சொந்தம் கொண்டாடாமல், யாரை போலும் சொந்தம் கொண்டாடாமல் தான் ஒரு இயக்கத்தை தொடங்கி அந்த இயக்கத்துக்கு தன்னுடைய தலைவனுடைய பெயரை, அண்ணாவுடைய பெயரையும் கொடியில் யாரும் இதுவரை சிந்திக்காத வகையில் கொடியில் அவருடைய உருவத்தையும் பதித்து வெற்றி கொடி நாட்டியவர். அது மட்டுமல்ல, கட்சி தொடங்கி ஒரு 6 மாதத்துலேயே நாடாளுமன்ற தேர்தல், திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல், எந்த சின்னமென்றே தெரியாது. அப்புறம் அப்படி இருந்தும் கூட மக்களுக்கு தன்னுடைய புதிய சின்னத்தை சொல்லி மிகப்பெரிய வாக்கு, 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று அதிகமான ஆளுங்கட்சி, 2 ஆளுங்கட்சி, மத்திய ஆளுகிற இந்திரா காந்தி காங்கிரஸையும் தமிழகத்தில் ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தோற்கடித்தவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, தான் ஆட்சிக்கு வந்தவுடன் ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியவர். அவர் கொண்டு வந்ததான் சத்துணவு திட்டம், அவர் கொண்டு வந்தால் விலையில்லா வேஷ்டி சேலை திட்டம், அது தண்ணீர் உபயோக திட்டம் கிராமப்புறங்களில். அது மட்டுமல்ல, பெண்களுக்கான பாதுகாப்பு வழங்குகிற திட்டங்கள், இத்தனை திட்டங்கள், மாணவ செல்வங்களுக்கு சீருடை போன்ற திட்டங்கள்லாம் கொண்டு வந்தவர். உயர்கல்வியில் வந்து ஒரு புரட்சியை செய்தார். அதுவரை 40 கல்லூரிகள் தான் தமிழகத்தில் வரும் கலைக்கல்லூரிகள். அவர் 400 கல்லூரிகளாக மாற்றினார். பொறியியல் கல்லூரியில் எண்ணி விடலாம், மிக கம்மி, மிக குறைவு. அந்த பொறியியல் கல்லூரியிலே தன்னாட்சி முறை கொண்டு வந்து தனியாரும் நடத்தலாம், அரசும் நடத்தலாம்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு புரட்சியை கொண்டு வந்தார். அது மாதிரி பாலிடெக்னிக்கு, அதே மாதிரி ஐடி, இது போன்ற இதெல்லாம் கொண்டு வந்து ஒரு மறுமலர்ச்சி, விலைவாசி ஏற்றத்தை கட்டுப்படுத்தினார் எம்ஜிஆர். அரிசி விலையே, அரிசி தான் பிரதான உணவு நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை. அந்த அரிசி விலை ஏற்றம் இல்லாமல் பார்த்து கொண்டார். அது மட்டும் அதே மாதிரி அவருடைய ஆட்சி இருந்தது. அவருக்கு பிறகு வந்த புரட்சித் தலைவர் அம்மாவும் அந்த இயக்கத்தின் மூலமாக முதலமைச்சர் ஆன உடனேயே அவர் தொட்டில் குழந்தை திட்டம், பெண்களுக்கான முன்னிழப்பு திட்டம், பாரதியார் சொன்ன இப்போ தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை நீ ஜெகத்தினை அழித்திடுவோம் என்றார். அவருடைய கனவை நிறைவேற்றுகின்ற வகையில் மாணவ செல்வங்களுக்கு இருசக்கரம், மாணவிகள்லாம் படிக்கணுன்றக்காக இருசக்கரம் வாங்கணும். உங்களுக்கு தெரியும், பெண் குழந்தை, பெண் சிசுவை தடுப்பதற்கு தான் அந்த பெண் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்து புரட்சிகரமான திட்டங்கள். அதே மகளிர் காவல் நிலையம், மகளிர் கமாண்டோ படை, விலையில்லா மிக்சி கிரைண்டர் மிக்சி, மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி, உயர்கல்வி படிக்கணும். ஒரு வீட்டில் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லை மாஸ்டராக இருப்பார், டீ கடையில் மாஸ்டராக இருப்பார், ஹோட்டலில் வேலை வைப்பாங்க, சாதாரண கூலி வேலை பார்க்குறவங்க, இவங்க பிள்ளைங்களாம் 2-3 பிள்ளைங்க இருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் லேப்டாப் வாங்கி கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை. 50,000 ரூபா 60,000 ரூபாய் வெளியே இருந்தது. அதையெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க அறிவுபூர்வமான எதிர்காலத்துக்கு இந்த இதுதான் தொழில்நுட்ப வளர்ச்சி தான் மெயின் அப்படின்ட்டு அதுக்கான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தார். தன்னுடைய ஆட்சி காலத்தில் சட்ட ஒழுங்கை பேணி காத்தார். மிக சிறப்பான ஆளுமை திறமை விட்டுவார். அதுக்கு அடுத்து இப்போ புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்தார். அவர் மிக சிறப்பான ஆட்சி கொண்டு. ஏன்னா இந்த தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு சொந்த குடும்பம் கிடையாது, சொந்த பிள்ளை குட்டிகள்லாம் கிடையாது, அதுக்குன்னு சம்பாதிக்கலை. புரட்சி தலைவரும் தனக்கு வாரிசு இல்லைன்னாலும் தன்னுடைய சகோதரருக்கு 8 பிள்ளைகள் இருந்தது. அவர்கள்லாம் அரசியலை யாரையும் தலையெடுத்த விடவில்லை. ரெண்டாவது, தான் வாங்கின சம்பளத்தை மக்களுக்கே செலவழித்தவர்.
வந்து தொடர்ந்து பழிவாங்கப்படுவதாக சொல்லப்பட்டுட்டு வருது, அதை பற்றி என்ன?
இது மத்திய அரசு வந்து ஆணித்தரமாக நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கி இலங்கையில் ஒரு ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட நேரத்தில் இந்தியா தான் உதவியது. அதை கூட கருத்தில் கொள்ளாமல் அவர்கள் வந்து கண்மூடித்தனமாக இன்றைக்கி மீனவர்களை சுட்டு வீழ்த்துவது சரியில்லை. அடிக்கொரு முறை அவர்களை துன்பப்படுத்தி அவர்களுடைய தொழிலுக்கு இடைஞ்சல் பண்ணுவது தமிழக மீனவர்களுக்கு இடையூறாக இருப்பதை உண்மையை வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இதை தமிழக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. எங்கள் அம்மா 10 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார், எங்கள் எடப்பாடியார் இருந்திருக்கிறார். அந்த காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே இந்த அளவுக்கு கைதிகள், இந்த அளவுக்கு கைது நடவடிக்கை, இந்த அளவுக்கு துப்பாக்கி சூடு என்பது இல்லை. இப்பொழுது தான் அதிகமாக இருக்கிறது. அது காரணம் திமுக எதையும் கண்டுகொள்ளாது. ஆட்சி பதவி சுகம் இருந்தால் போதும் என்பதுதான். அதனால தான் அண்டை மாநிலங்கள்லாம் இன்றைக்கி முல்லை பெரியார் பிரச்சனையாக இருக்கும், காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் இவங்க கூட்டணி கட்சியே என்ன செய்கிறாங்க, இவங்களுக்கு இன்றைக்கி காவிரியில் தண்ணி இருந்தாலும் கூட தரமாட்டேன்றாங்க. அதிகமான மழை பெஞ்சதுனால இப்போ தண்ணி வந்திருக்கு, அவங்களால் தேக்கி வைக்க முடியாது. அதே மாதிரி முல்லை பெரியார் அணையை வந்து நம்ம உச்சநீதிமன்றத்தில் போராடி அம்மா 152 அடி உயர்த்துவர் அனுமதி பெற்றார்கள். அதனால் இந்த என்ன செய்கிறாங்க, அந்த அணையை உடைக்கணும்னு கேரளாக்காரங்க நினைக்கிறாங்க. இப்போ கூட வயநாடு பிரச்சனைக்கு தேவையில்லாமல் இருந்ததை எடுக்கணும். அதுக்கு சிறு கண்டனம் கூட எந்த அமைச்சரும் தெரிவிக்கல, முதலமைச்சரும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்.
சார், தமிழகத்தில் மாணவர்களோட புத்தகங்கள், பள்ளி மாணவர்களோட புத்தகங்களோட விலையை உயர்த்தியிருக்காங்க.
பொதுவாக மாணவர் செல்வங்களுக்கு வந்து குறைந்த விலையில் கொடுக்கணும். மாணவர்னால் மாணவர்கள் வாங்குறதில்லை, அதனுடைய பெற்றோர்கள் தான். இந்த ஆட்சி வந்த பிறகு பல்வேறு வகையான முறையில் கட்டண உயர்வுகள், பல்வேறு வகையில் வரிகளை போட்டிருக்காங்க. ஆக வரிக்கு மேல் வரி போட்டும் பால் விலை முதல் இன்றைக்கி அத்தியாவசிய பொருட்கள் விலையெல்லாம் கூடி போயிடுச்சு. இன்றைக்கி இவங்க இந்த புத்தகங்கள்லாம் அம்மா காலத்தில் இலவசமாக கொடுத்தாங்க. 5வது வகுப்பு வரைக்கும் இலவசமாக கொடுத்தாங்க. 16 வகையான பொருட்கள் கொடுத்தாங்க. இந்த அரசு அந்த திட்டத்தெல்லாம் நிறுத்தி விட்டது. நிறுத்தி விட்டுட்டு இன்றைக்கி வந்து ஒரு பக்கம் 1000 ரூபா மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புஸ்தகங்கள் விலையை கூட்டுவது என்பது ஏற்கத்தக்கதல்ல. அது ஒரு வியாபாரத்தலம் அல்ல. அதற்கு எவ்வளவு திட்டங்கள் இவங்க போடுறாங்க. இப்போ கலைஞர் நினைவு மண்டபம் கட்டுறாங்க, கலைஞர் நூலகம் கொண்டு வராங்க. இதுவரை காட்டிலும் இதுக்கு நிதி ஒதுக்கி இந்த மாதிரி தமிழகத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு, உயர்கல்வி வரை படிக்கிற மாணவர்களுக்கு வந்து பாடப்புத்தகங்கள் இலவசமாக கொடுக்கப்படும்னு சொன்னால் அந்த திட்டம் தான் மாணவர்கள் மத்தியிலும் மக்களும் வரவேற்பார்கள். இதை பொதுவாக திமுகவுடைய இந்த செயலை அன்னைக்கு பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், நடிகர் விஜய் வந்து கூட்டம் போடுறதுக்காக தயாரான சூழ்நிலை, அதுக்கு இடையூறு வருவதாக சொல்லப்படுது. அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க
பொதுவாக அதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுக்கு யாருக்கு தங்களுக்கு எதிரியாக வந்துடக்கூடாது, தங்களுடைய இயக்கத்துக்கு எந்த பாதகமும் வந்துடக்கூடாது என்ற அடிப்படையில் பயந்து பயந்து ஆட்சி செய்கிறவர்கள். ஆனால் விஜய் போடுவதை நாளைக்கு அவர் கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு சென்றால் அவருக்கு நீதிமன்றம் இன்றைக்கி கொடுக்கத்தான் செய்யும். அதனால் இதெல்லாம் இடையில் இந்த அரசாங்கம் செய்கிற திட்டம். ஆனால் முழுமையாக தெரியலை, அது சொல்கிறாங்க, அது வாய் வழி செய்தி தான். எனவே அந்த மாதிரி கொடுக்காம இருக்க மாட்டாங்க. இன்னும் அவங்க இடமே இன்னும் முடிவு பண்ணலை, இன்னும் இடமே முடிவு பண்ணாமல் இருக்குது. அவங்க பண்ணி அந்த இடத்த முறையாக கொடுத்த பிறகு தான் இந்த அரசாங்கம் மறுத்திருக்கா என்ன என்பது நம்ம கருத்து சொல்ல முடியும். பொதுவாகவே அவர்கள் வந்து இவங்க ஆட்சிக்கு வந்தாலே எதிர்கட்சிகளை அடக்குமுறை கொண்டு தான் அடக்குவார்கள்.
சார்? நாளைக்கு கூட்டத்தில் என்ன மாதிரியான முடிவுகள் எட்டப்படும் சார்?
அது அரசியல், இது வந்து உள்கட்சி என்ன நடைமுறை என்பது இது வந்து பொதுவாக சாதாரண கூட்டம் தான். ஆண்டுக்கு 2 முறை செயற்குழு கூட்டம் செயற்குழு கூட்டம் நடத்தணும், ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழு கூட்டம் நடத்தணும். இது விதி, தேர்தல் ஆணையத்துடைய அந்த விதியின்படி கூட பொதுச் செயலாளர் கூட்டியிருக்கலாம். ஏன்னா அதுக்கு தான் கூப்பிட்ருக்காரு அப்படின்னு நினைக்கிறோம். வேறு ஒன்றும் முக்கியமான அது போனால் தான் தெரியும்.
சார், கடைசியாக ஒரு கேள்வி. எடப்பாடியார் வந்து உங்கள்கிட்ட நம்ம கட்சியில் Sasikala வை இணைச்சிக்கலாமா வேணாமான்னு ஒரு கேள்வி கேட்குறான்னு வச்சா நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க சார்?
பொதுவாக வந்து பொதுச் செயலாளர் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு குழு முறை தான் போடுவார். யார்கிட்டையும் தனிப்பட்ட முறையெல்லாம் கேட்க மாட்டார். கேட்குற மாதிரி அவர் அந்த எப்போவுமே எழுதலை.
உங்களோட முடிவு என்னவா இருக்கும்?
இல்லை, பொதுவாக அந்த மாதிரி இது கிடையாது. இல்லாததுக்கெல்லாம் யூகந்துக்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது இல்லையா?
மதுரைக்கு அருகாமையில் அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலை என்பது ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலை. இது இந்த தென் பகுதியில் இருக்கிற மக்கள் விவசாயிகளுக்கு வந்து கரும்பு விவசாயிகளுக்கு மிக பயனுள்ளதாக இருந்தது. எனவே தான் அதில் வந்து பல்வேறு நடவடிக்கைகள், கட்டமைப்புகள்லாம் வசதி எங்கள் அம்மாவுடைய ஆட்சியிலும் கொண்டு வந்தோம், எடப்பாடி ஆட்சியில். அது கூட்டுறவு ஆலையாக இருந்தாலும் கூட அது வந்து தொழில்துறையில் சார்ந்தது. தொழில்துறை அமைச்சர்கிட்ட இருக்குது. இருந்த போதிலும் நானே வந்து அவங்களுக்காக நான் அமைச்சராக இருக்கும்போது மதுரையினுடைய அமைச்சராக இருந்ததுனால பல முறை என்னோட கோரிக்கை வச்சாங்க. நான் பொதுச் செயலாளர்கிட்ட சொன்னதின் அடிப்படையில் நம்ம மத்திய வங்கியிலேருந்து மாவட்ட வங்கியிலேருந்து அவங்களுக்கு ஓடி கொடுத்தோம். ஓடி கொடுத்து அந்த அவங்களுக்கு உடைய பேலன்ஸ் எல்லாம் நிலுவைத் தொகை, விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகை, சம்பள பாக்கி எல்லாமே கொடுத்தோம். ரெண்டாவது புதிதாக என்ன செஞ்சோம்னா, அந்த கரும்பாலையில் வர்ற சர்க்கரை, அந்த சக்கை இருக்கும் இல்லையா, அது மின்சார உற்பத்தி பண்ணுறது போன்ற நடவடிக்கையெல்லாம் ஆட்சியில் எடுத்தோம். அதுக்கு கிட்டத்தட்ட 5 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த விவசாயிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதை இன்றைக்கி அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற வணிக வரித்துறை அமைச்சர் ஏன் கண்டும் காணாமல் இருக்கிறார் என்பது ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.